வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக ரீதியான வாழ்க்கைக்கு தேவையான பல ஆன்மீக பொருட்களை நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். இது நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம மறந்து போன ஒரு விஷயம். அங்கங்கே சில பேர் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் போகணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சகவ்ய விளக்கு. இதுதான் எல்லாருமே யூஸ் பண்ணுறோமே, இதில் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா, மேபி அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவர்களுக்கு இந்த பதிவாக இருக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிற ஒரு முறையை நான் சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, இந்த மாதிரி சாணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் முக்கியமாக பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் ஏற்றணும் அப்படிங்கும்போது சில பேர் கோவிலில் ஏற்றுறாங்க, சில பேர் வீட்டில் ஏற்றுறாங்க. அதுக்கான டைமிங்கை ஃபாலோ பண்ணுறதில்ல. நிஜமாவே பஞ்சகவ்ய விளக்கை எந்த நேரத்தில் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வேண்டிக்கிட்டு நீங்கள் வழிபடுறப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்குதுங்கிறது தான் உண்மை. இதனால தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து இதை வந்து சிறப்பாகவே வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அன்றைக்கி கிடைச்சது. அவங்களாம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையானது கிடைச்சது. அதுக்கு காரணம் இந்த மாதிரியான முறையான நேரத்தில் முறையான வழிபாடு தான். அதே மாதிரி இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ரெகுலராக ஏற்றிக்கிட்டு இருக்கவங்க இப்போ நான் சொன்ன டைமை ஃபாலோ பண்ணிட்டு வேண்டிட்டு பாருங்கள், ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். ஒன்று. இப்போ இதில் என்ன, இப்போ நீ இந்த விஷயம் சொல்லிட்டோம், இதில் என்ன புதுசாக நான் வந்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, பஞ்சகல பஞ்சகவ்ய ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட இருக்குது. பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி, பஞ்சகவ்யத்தில் பால் சாம்பிராணி, பஞ்சகவ்ய தசாங்கம், பஞ்சகவ்ய கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இப்போ இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே சாணம் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே காம்போவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. இது நீங்கள் ஒன்று ஒன்று தனித்தனியாக வெளியே வாங்கும்போது இதோட காஸ்ட்டே வேறு. இது நம்மளோட கஸ்டமருக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, பஞ்சகவ்ய விளக்கு பன்னெண்டு பீஸ், பஞ்சகவ்ய சாம்பிராணி பன்னெண்டு பீஸ், பஞ்சகவ்ய பால் சாம்பிராணி ஐம்பது கிராம், பஞ்சகவ்ய தசாங்கம் ஐம்பது கிராம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இது அஞ்சும் சேர்த்து ஒரே காம்போவாக வருது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது மொத்தமாகவே இது எல்லாத்தையுமே சேர்த்து பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, பஞ்சகவ்ய தசாங்கம், பஞ்சகவ்ய பால் சாம்பிராணி, பஞ்சகவ்ய கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஐநூறுரூவாக்கு வருது. ஷிப்பிங் சார்ஜஸோடு தான் நான் சொல்கிறேன். இது எல்லாமே சேர்த்து ஐநூறுரூவாக்கு வருது. ஸோ நீங்கள் வெளியில் வாங்கும்போது இதோட காஸ்ட் என்ன, நம்மக்கிட்ட வாங்கும்போது இதோட காஸ்ட் என்னங்கிறது உங்களுக்கு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு. இதை வாங்கி பயன்பெறணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். எல்லார் வீட்லேயும் வந்து சந்தோஷம் இருக்கணும், எல்லார் வீட்லேயும் நல்லது நடக்கணுங்கிறது தான் நாங்கள் கொடுக்குற ஐட்டத்தோட நோக்கம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, நம்மக்கிட்ட இருக்குது. உடனே கால் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.